வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை ஒவ்வொன்றாக தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஏன்னா இந்த வேத தர்ம சாஸ்திரங்கிறது இன்னும் கொஞ்ச நாளில் முழுக்கவும் அழிஞ்சு போயிடும். அவரவர்கள் பிராமண வர்ணக்காரர்கள் பெரிய பெரிய சிரோன்மணிகள்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே சாஸ்திரத்தை அப்படியே திருத்தி எழுதி வச்சுட்டு போயிட்டா அதை தான் இன்றைக்கும் நாம் வந்து பின்பற்றின்னு இருக்கோம். அது ரொம்பவும் தவறான ஒரு விஷயம். அதை அவள் செஞ்சுட்டு போயிட்டா. அதை தான் இன்றைக்கி இருக்கிற வாத்தியாரெல்லாம் வந்து சொல்லியும் கொடுத்துட்டுருக்கா, எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இதை விட ரொம்ப கொடுமை என்னன்னு கேட்டேன்னா, வேதத்தில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ வந்து உதக சாந்தி சொல்கிறோன்னா எப்படி சொல்லணும், மகன்யாசம் சொல்கிறோம்னா எப்படி சொல்லணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கா. அதை எல்லாத்தையுமே மனுஷன் என்ன பண்ணிட்டாக்கா இப்போ வந்து குறைச்சி விட்டா, வேதத்தையே குறைச்சி விட்டா இவா சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி. நிறைய இடத்துல அப்படி தான் நடக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளில் பசங்களுக்கு வந்து முன்னெல்லாம் வந்து ஏழு வருஷம் இருந்தது, இப்போ வந்து ஒரே வருஷத்துலேயே சொல்லி கொடுக்குற பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். வேதமே வந்து ரொம்பவும் கம்மியாயிடும். வேதம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தழைச்சிருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு லோகமானது க்ஷமமாக இருக்கும். லோகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் நன்னா இருக்கும். வேதம் வந்து அழிஞ்சு போகக்கூடாது. அது என்றைக்கும் அழியாது. நாம் நினச்சிட்டு இருக்கோம் அது அழிஞ்சு போய்டும்னு. நாம் பண்ணுற இந்த பலவிதமான இன்னல்களால் தான் வேத மாதாவே கோபம் கொண்டு பஞ்சபூதங்கள்லாம் அப்படியே எழுந்து வருது வெளில மனுஷனை அழிக்கிறதுக்கு.
நாம் செய்கிற தப்பு தான், இதில் வேறு எதுவும் கிடையாது. காலத்தை வந்து யாருமே தயவு செஞ்சு எதுவும் சொல்லாதீங்க. காலம் கரெக்டாக தான் அது அது செய்கிறது. பிராமணனாகப்பட்டவன் அதர்மம் செய்யத்தான் செய்யறா. அந்த அதர்மத்தை செய்யும்போது ஒரு எழுபத்தஞ்சி சதவிகிதமாவது தர்மத்தை வந்து ஈடுபட்டு செய்யுங்க. ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம். ஏன்னா இப்போ வந்து கலியுகத்தில் வந்து நீ விற்கிற விலைவாசிக்கு பொழைச்சு தான் ஆகணும். அதுக்குன்னு எல்லா விஷயத்துக்கும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. எது எதுக்கு பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிக்கிங்க. வேத தர்ம சாஸ்திரத்தில் இன்றைய பதிவானது சூரிய பகவானுக்கு சந்திர பகவானுக்கும் உதயம் அஸ்தமனம் உண்டா? எல்லாரையும் எழுதி போடுற பஞ்சாங்கம் முதல் கொண்டு அதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வேத தர்ம சாஸ்திரத்தில் சூரிய பகவான் சந்திர பகவான் இருவருக்கும் உதயம் அஸ்தமனம் உண்டா இல்லையா? இதை பற்றி வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது? இதுதான் இன்றைக்கு. அதாவது பஞ்சாங்கம்ங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அசல் இருபத்தி எட்டாம் நம்பர் அப்படின்னு பாவ பஞ்சாங்கம்னு ஒன்று வருது. அதை தான் போட்டுருக்கா. அந்த பஞ்சாங்கம்தான் இந்த யுகங்களானது ஆரம்பிக்கும் போது கிருதயுகமாகட்டும், திரேதாயுகமாகட்டும், துவாபர யுகமாகட்டும், இப்போ இருக்கக்கூடிய கலியுகமாகட்டும், இது எல்லாத்துலேயும் அவ அதுதான் உண்மையானது. ஆனால் கலியுகத்தில் என்னாச்சு, மனுஷன் வந்து தான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் இஷ்டத்துக்கு வந்து ஒரு ஒரு பஞ்சாங்கம் போட்டுருக்கா. அந்த பஞ்சாங்கங்கள் பிரகாரம் வந்து எதுவுமே வந்து இதில் இருக்கிறது தான் அவள் எடுத்திருக்கா. எடுத்துட்டு அதில் அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கம்மி பண்ணி அவள் போட்டிருக்கா. முகூர்த்தம் இல்லாத நாளெல்லாம் முகூர்த்தம்னு போடுறா. மகாலய பட்சத்தில் எந்த முகூர்த்தமும் செய்யக்கூடாது, தாராளமாக செய்யலான்னுட்டு போட்டிருக்கா. அப்போ அவெல்லாம் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காளே, அது சரியான்றது தான் எல்லாருடைய சந்தேகமும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த அசல் இருபத்தி எட்டாம் நம்பர் பஞ்சாங்கத்தை மட்டும் எல்லாரும் கடைபிடிங்க. அதுதான் எல்லாருக்கும் வாழ்க்கைக்கு நல்லது. மற்ற பஞ்சாங்கங்களை வந்து தயவு செஞ்சு யாரும் கடைபிடிக்காதீங்க. அது மடத்து பஞ்சாங்கமாக இருக்கட்டும், இல்லை ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கமாக இருக்கட்டும், யார் தான் ஒன்றா இருக்கட்டும்.
வேத தர்ம சாஸ்திரத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக சூரிய பகவானுக்கும் சந்திர பகவான் இருவருக்கும் உதயம் அஸ்தமனம் கிடையாது என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. சூரிய பகவானும் சந்திர பகவானும் இவர்கள் இருவருமே இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழன்று கொண்டேதான் இருப்பார்கள். காரணம், பூமியானது எப்பொழுதுமே சுழன்று கொண்டுதான் இருக்கும். ஆகவே நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு விதமான பிரதானமான கோள்கள் இரண்டுமே சுழன்று கொண்டுதான் இருக்கும். அவளுக்கு எப்படா ஓய்வு கிடைக்கும் அப்படின்னா, அதாவது இப்போ கிருதயுகம் முடியறது, முடிஞ்சு போச்சு. அந்த கிருதயுகம் முடிஞ்சு போச்சுன்னாக்கா திரேதாயுகம் ஆரம்பிக்கிற வரைக்கும் அவளுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ரெஸ்ட்டு, லீவ். இதே திரேதாயுகம் ஆரம்பிச்சிட்டோன்னா அவளுக்கு வந்து ஓய்வு கிடையாது. அந்த திரேதாயுகம் முடிஞ்சதுன்னாக்கா அடுத்தது துவாபரயுகம் ஆரம்பிக்கிறது. அந்த துவாபரயுகம் வரைக்கும் அவளுக்கு ரெஸ்ட்டு. அப்புறம் துவாபரயுகம் ஆரம்பிச்சு விட்டோம்னா அவளுக்கு ஓய்வு கிடையாது. அதுக்கப்புறம் கலியுகம் ஆரம்பிக்கிறது. இந்த கலியுகம் ஆரம்பிக்கிறத பார்த்தீங்கன்னா அப்போ மறுபடியும் அவளுக்கு ஓய்வு இல்லாத அளவுக்கு சந்திர பகவானும் சூரிய பகவானும் சுழன்று கொண்டே தான் இருப்பார்கள். அதாவது எப்படின்னா, இந்த பாரத தேசம் முழுக்கமே பார்த்தீங்கன்னா இந்த பரதகண்டத்தில் இப்போ வந்து நம்மளுக்கெல்லாம் இப்போ வந்து கார்த்தால. அப்போ என்ன ஆகும்னாக்கா, ஏழு நாடுகளில் அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து ராத்திரி நேரம். இந்த பூமியை சுழலும் பொழுது எங்கே வெளியே இருக்கோ அங்கே வந்து சூரிய பகவான் இருப்பார், உடனே இங்கே சந்திர பகவான் இருப்பார். இதெல்லாம் வந்து எல்லாரும் வந்து உதயம் அஸ்தமனம் அப்படின்றத வந்து கலியுகத்தில் மனிதனால் மாற்றப்பட்டது, வேத தர்ம சாஸ்திரத்தில் கிடையாது. ஆகவேதான் பஞ்சாங்கமானது பதிவிடக்கூடிய அன்பர்கள் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரம் என்று பதிவிட வேண்டும். அப்படிதான் சந்திர பகவானும் அவன் நமது கண்களுக்கு தெரியும் நேரம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். சரி, ஒரு சில நாட்களில் வந்து மேகமூட்டமானது இருக்கும். அப்போ சூரிய பகவானும் சரி சந்திர பகவானும் சரி நம்மளுடைய கண்களுக்கு தெரிய மாட்டார். அப்போ அன்றைக்கு வந்து எதை அடிப்படையாக வைத்து நாம் சொல்ல வேண்டும்? நியாயமான கேள்வி, நீங்கள் கேட்கலாம் என்ன. அதற்கு உண்டான பதில் என்னவென்றால், அதற்காகத்தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை ஒவ்வொரு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை சூரிய பகவானாகப்பட்டவர் அவர் நமது கண்களுக்கு தெரியக்கூடிய நேரத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். மாறிண்டே வரும். ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் ஒரு வாட்டி மாறிண்டு வரும். ஏன் இன்னும் தினந்தோறுமே மாறும்னு கேட்க போனால் அதில் பார்த்தோன்னாக்கா இத்தனை வினாடி இத்தனை நிமிஷம் அந்த மாதிரிலாம் வரும். தினந்தோறுமே மாறத்தான் செய்யும். அதே போல தான் சந்திர பகவானும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அப்போ மேகமூட்டமாக இருக்கா, சரி இன்றைக்கி என்ன தேதி? இப்போ வந்து இன்றைக்கி வந்து அஞ்சாம் தேதி தமிழ் மாதத்தில். அப்போனாக்கா நாலாம் தேதி அன்றைக்கி என்ன சூரிய உதயம் இருந்தது அதை கணக்கில் வச்சுக்கணும். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லிக்கொண்டே இரு சொல்லியிருக்கார். அதாவது இந்த மாதிரி மேகமூட்டமானது இருக்கும் பொழுது முதல் நாள் நாம் நமது கண்களுக்கே சூரிய பகவான் எந்த எத்தனை மணிக்கு தெரிந்தாரோ அந்த நேரத்தை வந்து தான் வைத்துக்கொண்டு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்றைக்கி சூரிய பகவான் வந்துட்டார் அப்படின்னு நம்ம வந்து தீர்மானம் பண்ணிக்கணும். கண்டிப்பாக அவரும் வந்திருப்பார். ஏன்னா மேகம்தான் அவரை வந்து மறைக்கிறது. பாரத தேசம் முழுவதும், அதாவது இந்த உலகம் முழுக்கவுமே ஒரே இதுதான், பூலோகம் முழுக்கவும் ஒரே மண்ணு தான் பாரத தேசம்னு பேர். அதில் வந்து பிரிக்கப்பட்டது தான் ஒவ்வொரு கண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் நம்மளது பரதக்கண்டம் இந்தியா முழுக்கவும் இருக்கிறது பாரத தேசம்தான். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது, யாருக்கும் சந்தேகமே வேண்டாம். ஒவ்வொரு தேசத்திற்கும் கண்டத்திற்கும் சூரிய பகவானும் சரி சந்திர பகவானும் சரி அங்கங்கே அங்கங்கே இருப்பவர்களுடைய கண்களுக்கு தெரியும் அந்த நேரமானது மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதை பார்த்துத்தான் நாம் வந்து நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இன்னும் தர்மசாஸ்திரத்தினுடைய விளக்கங்கள் நாளை இதனுடைய தொடர்ச்சியானது தொடரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.